வணக்கம். தனுசு ராசி ஆடி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்த்தால் மனப்போராட்டங்கள் விலகி, கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி, மன நிம்மதியும் சந்தோஷமும் அடையக்கூடிய மாதமாகவே இருக்கும் ஆடி மாதம். உபகிரகங்கள் தரக்கூடிய பலன்களா என்றால் சனி பகவான் வக்கரம் பெறுவது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு 4 மாதமாக பல வகையான இன்னல்களும் கஷ்டங்களும் அனுபவித்து வந்த உங்களுக்கு அடுத்த 4 மாதத்தில் நற்பலன்கள் என்பது அதிகரித்து கெடு பலன்கள் குறைந்து காணப்படும். கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்குவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் செய்தால் மனக்கசப்பான சம்பவங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இதை தவிர்த்தால் என்னாலுமே நன்னாளாகவே இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 3/8/2024 ஆடி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:23 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 5/8/2024 ஆடி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:32 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரம். பெரிதளவு பாதகம் அல்ல, சாதக பலன்களாகவே இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் உங்களுக்கு என்னாலுமே பொன்னாளாகவே இருக்கும். தசா சரியில்லாதவர்கள் பாடுதான், குரு மாறிடுச்சா என்ன கஷ்டம் வருமோ, என்ன பிரச்சனை வருமோ, என்ன போராட்டமாக இருக்குமோ என்கின்ற கவலைகள் இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பாதகங்கள் பெரிதளவு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ராகு பகவானை பொறுத்தவரையில் நான்காம் இடத்தில் உடல் நலத்தில் அதிகப்படியான அக்கறை தேவை. அதிகப்படியாக அலைச்சலும் மன உளைச்சலும் தரக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான். செவ்வாய் குருவுடன் இணைந்து ஆறாம் பாவத்தில் அமர்ந்திருப்பது சென்ற சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த தேவையில்லாத குழப்பம், வீணான தகராறு, வாய்ப்பேச்சியால் வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத தன்மை, அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல், தூக்கமில்லாத தன்மை ஆடி மாதத்திலிருந்து இத்தகையான பாதகங்கள் குறைந்து நற்பலன்கள் கிடைக்கும். சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் இணைந்து கடகராசியில் எட்டாம் இடத்தில் இருப்பதினால் ஏதாவது பாதகம் வந்து விடுமா, ஏதாவது பாதகம் வந்து விடுமா என்றால் இல்லை. சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்தால் உங்களுக்கு திடீர் தனலாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஆறாம் அதிபதி எட்டிலே மறைவது உங்களுக்கு நற்பலன்களை தரும். புதனுடன் சேர்ந்து இருப்பதினால் உங்களுக்கு செய்யும் தொழில், எடுக்கும் முயற்சி, வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நிலுவையில் காசு பணம் வராமல் பல நாட்களாக உங்களுக்கு தொந்தரவை கொடுத்திருந்தால் இம்மாதத்தில் அந்த பணமோ அல்லது பொருளோ அல்லது செய்யும் தொழிலோ உங்களுக்கு நல்ல நிலையில் கை கொடுத்து உங்களை ஒரு நிலையான நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள். கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது தொழில் மாற்றம், இடமாற்றம், அது மட்டும் இல்லாமல் தொழிலில் விரக்தியும் வேண்டா வெறுப்பும் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கும்போது செய்யும் தொழிலில் அதிகப்படியான தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, கேது பகவான் பத்திலே இருக்கும் வரையில் உங்களுக்கு மனசில் வந்து அதை செய்தால் நல்லா இருக்கும், இதை செய்தால் நல்லா இருக்கும், இப்படி செய்தால் நல்லா இருக்குன்ற ஒரு மன போராட்டத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே இருக்கும். சில மாதங்கள் மட்டும்தான். குரு பகவான் வக்ரம் பெற்றவுடன் பெரிதளவு பாதகம் இருக்காது. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாதகமான பலன்கள் என்பது குரு பகவான் தான் தருவார். காரணம், குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி.
இந்த ராசி அதிபதியானவர் ஆறிலே மறைவதினால் நோயாளிகளாகவும் கடனாளிகளாகவும் குடும்பத்தில் உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களிடையே சில பிரச்சனைகளும் உறவு சிக்கல்களும் போராட்டங்களும் அதிகமாக இருக்கும். அதுவும் சென்ற மாதங்களில் அளவுக்கு அதிகமாக இருந்தால் இந்த மாதத்திலிருந்து ஆடி மாதத்திலிருந்து உங்களுக்கு நற்பலன்கள் என்பது அதிகரித்து பாவ பலன்கள் என்பது குறைந்தே காணப்படும். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது தவறு. அவருக்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும் அல்லது மாலை நேரத்தில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்வதும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வலம் வந்து வணங்கி வந்தாலே பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.